ஹிந்துக்களினுடைய வாக்குகள் ஒட்டுமொத்தமாக பாஜக பக்கம் திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? அதனாலதான் ஒரு திமுகவுக்கு ஒரு பயம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்களா? இல்ல இந்த முருகன் மாநாடை வச்சு நீங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னா ஏற்கனவே இவங்க முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு திமுகவும் தான் நடத்திருக்காங்க, அரசு அரசு சார்பில் நடத்திருக்காங்க. அப்படி பார்த்தா இந்துக்களின் வாக்குகள் அங்கேயும் போலாம்ல. இப்ப இப்படி போகும்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்ப அங்கேயும் போகும்னு ஒத்துக்கணும்ல. ஆனா இந்த மதவாத அரசியல் தமிழ்நாட்டுல எடுபடுமா
எடுபடுறதோ இல்லையோ, அவங்க தீபாவளிக்கும் விநாயகர் சதுர்த்திக்கும் கார்த்திகைக்கும் நம்ம வந்து ஒரு வாழ்த்து சொல்லாத இருந்து எடுபட்டுன்னு வந்துங்களே இது வரைக்கும்.
சார்? இந்த விஜய் தலைமையிலான கூட்டணி அது பாசிபிள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
விஜய் இன்னும் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட், கிரவுண்ட் ஸ்வெல் ஆங்கிலத்தில் சொல்வார்களே, பொதுமக்களிடம் இந்த வரவேற்பு அதிகமாக இருக்கிறது. விஜய்க்கு இன்னும் டெஸ்ட் பண்ணாதவங்க, ஒரு எலெக்ஷன் ப்ராசஸ்ல வராத இருந்தவங்க. விஜய் வந்து ஒரு என் டி ராமாராவோ எம்ஜிஆரோ இல்லைங்க.
இல்ல இதுல திமுக கூட்டணி கட்சிகள் திமுக கிட்ட இருந்து எப்படா பிரிஞ்சு போலாம் அப்படின்னு தான் இருக்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? ஆனா அப்படி நிலைமை கிடையாது. தாங்கள் மாற்றுக் கட்சிக்கு போற போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு சொல்லி காட்டுறது எல்லாமே பார்கெனிங்காக மட்டுமே தான். மற்றபடி திமுகவை விட்டு கூட்டணி கட்சிகள் போகாது, குறிப்பாக அதிமுக கூட்டணிக்கு போகாது, அங்க பாஜக இருப்பதனால். கொள்கை சார்ந்து இவங்க ரொம்ப பிடிப்பா இருக்கிறாங்க. விசிக குறிப்பாக திருமாவளவன் உள்ளிட்டோர்லாம் பிடிப்பா இருக்கிறாங்க.
கொள்கை கொள்கை என்ன கொள்கை அது சொல்றது யாரு? சொல்றது யாரு? கொள்கை இருக்குன்னு சொல்றது.
ஏன் இல்லைன்றீங்களா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம் சார். வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
கூட்டணி சார்ந்த விஷயங்கள் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுல திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் கூட்டணி கட்சிகள் அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த அழுத்தம் எல்லாம் வந்து ஒரு சீட்டை பெறுவதற்கான, தாங்கள் எதிர்பார்க்கிற சீட்டை பெறுவதற்கான நெருக்கடிகளாக தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். மற்றபடி திமுக கூட்டணிக்கு எந்த பாதிப்பும் வராது, இப்ப இருக்கிற கூட்டணியே அப்படியே தொடரும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்படிதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
என்னுடைய கருத்து என்ன என்று கேட்டால் கோபிநாத், இரண்டு கட்சிகளிடையே திமுக அதிமுகவுடைய கூட்டணிகளிடையே கண்டிப்பாக பிரச்சனை இருக்கத்தான் இருக்கிறது, இல்லை என்று மறுக்க முடியாது. திமுகவிற்கு தோழமை கட்சிகள் எப்படாபா விட்டு போறோம்னு இருக்காங்க. ஏன்னா பொதுமக்களுடைய அழுத்தம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக இருக்கிறது. டாஸ்மாக்கு, போதைப் பொருள்கள் மற்றும் மணல் கொள்ளை, ஊழல், அதெல்லாம் போதாத குறைக்கு எடப்பாடி பழனிசாமி வேற சொல்லிட்டாரு திமுக இஸ் வந்து கார்பரேட் ஹவுஸ்.
அது நிரூபணமாகி வருகிறது இது தயாநிதி மாறன் சண்டை மூலமாக. இருப்பினும் போக போக பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய நிலைப்பாடு அதிகமாக வளர்ந்து கொண்டு வருகிறது பொதுமக்களிடையே. எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை ஒரு காலத்தில் பலவீனமாக இருந்தது என்று வர்ணித்தாலும் சமீப காலமாக திமுகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனைகளை எடுத்து அடிக்கடி வெளியே சொல்லுவதனால் எடப்பாடி பழனிசாமி கட்சியிலும் குழப்பம் இருக்கத்தான் செய்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. எடப்பாடி பழனிசாமியுடைய கூட்டணியில் இப்போ பாஜகவிற்கும் அதிமுக உறவு வந்து விட்டாலும் செந்தூர் ஆபரேஷன் செந்தூர், அகமதாபாத் அந்த ரேர் கிராஷனுடைய காரணங்களினால் அது பேச்சுவார்த்தை ஒதுக்கப்பட்டு தள்ளி வைக்கப்பட்டாலும் ஜூலை எட்டாம் தேதி அன்று தமிழகத்திற்கு அமித்ஷா சென்னை வரும்பொழுது அப்பொழுது மீண்டும் பேச இருக்கிறார்கள் என்று டெல்லியில் இருக்கக்கூடிய சூசக தகவல் வரும்பொழுது ஒரு பிரச்சனை இரண்டு சைடிலும் இருக்கத்தான் இருக்கிறது. தமிழக தேர்தல் என்பது மிக தர்ம சங்கடமான நிலைமை, இன்னல்களுக்கிடையே நடக்கும். டைட் ஃபைட் இருக்குங்க, டஃப் ஃபைட் இருக்குங்க.
இல்ல, இதுல திமுக கூட்டணி கட்சிகள் திமுக கிட்ட இருந்து எப்படா பிரிஞ்சு போலாம் அப்படின்னு தான் இருக்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? ஆனா அப்படி நிலைமை கிடையாது. இங்க தங் தாங்கள் மாற்று கட்சிக்கு போற போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு சொல்லி காட்டுறது எல்லாமே சீட் பார்கெனிங்காக மட்டுமே தான். மற்றபடி திமுகவை விட்டு கூட்டணி கட்சிகள் போகாது, குறிப்பாக அதிமுக கூட்டணிக்கு போகாது அங்க பாஜக இருப்பதனால். ஏன்னா கொள்கையில கொள்கை சார்ந்து கொள்கை சார்ந்து இவங்க ரொம்ப பிடிப்பா இருக்கிறாங்க.
யார் சொல்றாங்க?
விசிகா குறிப்பாக திருமாவளவன் உள்ளிட்டோர்லாம் பிடிப்பா இருக்கிறாங்க.
கொள்கை கொள்கை என்ன கொள்கை? அது சொல்றது யாரு? அது சொல்றது யாரு? கொள்கை இருக்குன்னு சொல்றது
ஏன் இல்லைன்றீங்களா? ஏன் இல்லைன்னு சொல்றீங்களா?
திமுக கொள்கை கூட்டணியா இருக்குது திமுகல.
ம்
ஈக்குவல் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட், நீங்க வீடு வாங்கினா இஎம்ஐ கட்டுற மாதிரி மாத சந்தாவில் நடக்கக்கூடிய கூட்டணி. அதைத்தானே எடப்பாடி பழனிசாமி மீண்டும் மீண்டும் சொல்கிறார்.
ம்
அது கொள்கை கூட்டணி அல்ல, கார்பரேட் ஹவுஸ். அவங்க உங்களுக்கு வந்து மாசம் மாசம் சம்பளம் வர மாதிரி உங்களுக்கு பொட்டலம் வந்துருது. அது சாமி வாய் மூட்டி போறாங்க. இவங்க ஹைப் பண்றது
இல்ல, ஆனா தங்களுடைய தங்களுடைய கட்சி எதிர்காலத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது இப்ப திமுக கூட இருக்கிறது தான் நல்லதுன்ற பாயிண்ட் இருக்கு இல்லையா? பாஜக எதிர்ப்புன்ற பாயிண்ட்ல எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இருக்கிறாங்க இல்லையா? அப்படி இருக்கிறவங்க இப்ப திமுக அதிமுக கூட போக முடியாதுல்ல?
அதிமுகவோட போகணும்ட்டு திமுக இருந்து வரணும்னு அதிமுக எதிர்பார்க்கவே இல்லைங்க. நான் எது வச்சுங்க, பொதுமக்களுடைய அழுத்தத்தில் திமுகவிற்கு எதிர் ஆன்டி இன்கம்பன்சி நிறைய தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பதுதான் வர்ணனை. அதுதான் அதை எப்படி மு க ஸ்டாலின் சமாளிக்க போகிறார் என்பது ஒரு சிந்தனை. அதையெல்லாம் ஒருங்கிணைத்து மேலும் விடுதலை சிறுத்தை கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்ற கட்சிகள் திமுக தலைமை மீது ஒரு அழுத்தத்தை கொண்டு வருவதன் மூலமாக பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி அவர்கள் பெரிதுபடுத்தினாலும் அந்த சமயத்தில் அவங்க சாதகமா பேசினாங்கன்னா எதிர்த்து போகுமே எதிர்த்து பேசுறாங்க. அது சாதகமா பேசினா சீட்டுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையவே கிடையாதுங்க.
ம்
ஏன்னா முப்பது சீட் கொடுத்துட்டு திமுக பத்து சீட்டு இறச்சி குறைச்சிப்பாங்களே.
விடுதலை சிறுத்தைகளுக்கு முப்பது சீட் கொடுத்துட்டு இவங்களாம் இப்ப நாமத்தை போட்டு பாரு மு க ஸ்டாலின்.
ம்
என்னங்க அது? அது ஒரு வளர்ந்த கட்சி, நூத்தி எழுபது சீட்டு குறைஞ்சு போட மாட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய ஒரு எழுபது சீட்டுல தான் உங்களுக்கு போட்டி. அதே மாதிரி தான் அதிமுக, அவன் நூத்தி அறுபது நூத்தி எழுபது போய் நிற்குமே தவிர இந்த நூத்தி ஐம்பதுக்கு மேல இருக்கக்கூடிய பேச்சு தாங்க மீதி எல்லாம். எந்த தோழமை கட்சியா இருந்தாலும் சரி எண்பது சீட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் எண்பது சீட்டுங்க. இந்த நூத்தி அறுபது சீட்டு தாங்க நீங்க பேசணும்.
ம்
அதிமுகவுக்கு எண்பது சீட்டு எக்ஸ்ட்ரா, அது that is for B J P, P M K, என்ன எம்டிஎம்கே, டிஎம்டிகே எது சொன்னாலும் சரி. இந்த பக்கம் வாங்க, அந்த எண்பது சீட்ல விடுதலை சிறுத்தை கட்சி காங்கிரஸ்ல சேர்த்து போனோம். நூத்தி ஐம்பது கீழே கொடுக்க மாட்டாருங்க ஸ்டாலின். திமுகவுக்கு நூத்தி ஐம்பது வச்சுப்பாரு, எண்பது நூத்தி அறுபதே வச்சுப்பாரு. அதே மாதிரி டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் வச்சுப்பாங்க. So therefore the fight is for eighty seats தான்.
இல்ல இப்போ இதுல ஆனா அதுல பார்க்கும் பொழுது இந்த குறிப்பாக இதுல இன்னொரு ஆப்ஷனா தான் இப்போ ரீசெண்ட் டேஸா பேச பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மூன்றாவது அணி மக்கள் நல, மீண்டும் ஒரு மக்கள் நல கூட்டணி, ஆஹ் அதுலயும் கூட திமுகவில் இருக்கிற முக்கியமான கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், விசிக, மதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள்லாம் வந்து இங்க தவெக தலைமையில் ஒரு கூட்டணி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருக்கு. தவெக ப தாவேக்காவினுடைய வளர்ச்சி பத்தின ஒரு சர்வே எடுக்கப்பட்டிருக்கு. அந்த சர்வேல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைச்சிருக்கு டுவெண்ட்டி பிளஸ்ல. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தமிழ்நாட்டுல சமீப நாட்களாக பாஜகவால் பரப்பப்படுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வைக்கிறாங்க. நீங்க அதுல அதுல அங்க டெல்லி தகவல்கள் என்ன?
டெல்லி தகவல்கள் கண்டிப்பாக அமித்ஷாவினுடைய தகவல் இரண்டு மூன்று தடவை தமிழகம் வந்து விட்டதனால், வந்து திரும்ப வந்ததனால் அமித்ஷாவுக்கு கிடைக்கக்கூடிய ஃபீட்பேக்கை அமித்ஷா ஓப்பனா நிருபரிடம் தெரிவித்தே இருக்கிறார். ஆஃப் the record சொன்னார், ஆன் the record சொன்னார்.
ம்
Tamil Nadu is going for a change அப்படின்னு சொன்னார். Because of drug and arrack, TASMAC. இப்ப புதுசா சன் டெலிவிஷன் சேர்ந்ததுங்க. இது இது முழுக்க பார்த்தீங்கன்னா அமித்ஷாவிடம் இருக்கக்கூடிய கருத்து கணிப்பு கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நூத்தி நாற்பது சீட்டுக்கு ஈஸியா பிடிச்சிடலாம் நம்பிட்டு இருக்காங்க. பாஜகவிற்கு ஒரு இருபது சீட்டு வரும்னு எதிர்பார்க்கிறாங்க.
சார், இந்த விஜய் தலைமையிலான கூட்டணி அது பாசிபிள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
விஜய் இன்னும் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட், கிரவுண்ட் ஸ்வெல் ஆங்கிலத்தில் சொல்வார்களே, பொதுமக்களிடம் இந்த வரவேற்பு அதிகமாக இருக்கிறது. விஜய்க்கு இன்னும் டெஸ்ட் பண்ணாதவங்க, உண்மை அது ஒரு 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 எலெக்ஷன் ப்ராசஸ்ல வராத இருந்தவங்க, சினிமானுடைய ஒரு பிரதி அதாவது பிம்பங்களை வைத்து அரசியல் செய்ய முடியாதுங்க. விஜய் வந்து ஒரு என் டி ராமாராவோ எம்ஜிஆரோ இல்லைங்க. ஈவன் அரவிந்த் கெஜ்ரிவால் கூட ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது he did not aspire for this. அவருக்கு இருபது பர்சன்ட் எடுத்த உடனே டக்குன்னு ஜம்ப் பண்ணிட்டு வந்தாருங்க. அதே மாதிரி விஜய் வருவாரா என்பது சந்தேகம்.
ம்
இருப்பினும் பல ஒரு சர்வேக்கள், கருத்து கணிப்புகள் விஜய்க்கு பதினைந்து முதல் இருபது சதவீதம் வரை இருக்கிறது என்பது சொல்லுவது ஒரு மாயையாக இருந்தாலும் அது பாமக, நாம் தமிழர் கட்சி, அதிமுக, திமுக போன்ற கட்சிகள் இருக்கக்கூடிய இளம் வயதில் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டு வாக்காளர்களை தான் ஈர்க்குமே தவிர திமுகவிற்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சியை அது தடுத்து நிறுத்துமா என்று சொன்னால் நிறுத்தாது. விஜய் என்பவர் முன்னாடி திமுகவினால் நிறுத்தப்பட்டவர். Because is a mask of D M K, protection, ஒரு கவச் டிஎம்கே.
ம்.
உதயநிதி இப்ப திமுக வந்து உதயநிதி ஒருத்தர் தான் வரவேற்றாங்க, மீதி யாருமே வரவேற்கலைங்க. மீதி எல்லாரும் திட்டுறாங்க விஜய், திமுக இருக்கவங்க எல்லாம், சேகர் பாபு உள்பட அனைவரும். ஸோ ஆக மொத்தம் விஜயினுடைய பாப்புலாரிட்டி அதிகமாக இருந்தாலும் அவர் வந்து இந்த இருபது பர்சன்டான்னு என்னுடைய சந்தேகம் இருக்குங்க. அவருக்கு என்ன ஒரு எட்டு முதல் பத்து பர்சன்ட் வரக்கூடுங்க.
ம்.
அதை வச்சு மூன்றாவது அணி என்று அவர் முனைவாரே ஆனால் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருவதில் உறுதியாக சொல்லலாம். காரணம் என்ன என்று கேட்டால் அவர் திமுகவிற்கு எதிர்வினையாக வரக்கூடிய ஓட்டுகளை பிரிப்பதற்குத்தான் அவர் வந்திருக்கிறார் அங்கே.
ஓகே சார், இதுல நாம் தமிழர், பாமக இவங்களுடைய நிலைமை என்ன நினைக்கிறீங்க? குறிப்பா நாம் தமிழர்.
நாம் தமிழர் என்பவர் கண்டிப்பாக ஐம்பது பர்சன்ட் பெண்களுக்கு கொடுப்பேன், முன்னாடி சீட்டை அனௌன்ஸ் அனௌன்ஸ் பண்ணுவேன்னு சொல்றார். ஏற்கனவே is a tested person, அஞ்சு எலெக்ஷன் பார்த்திருக்காருங்க. தேசிய சின்னம் வந்து விட்டது அவருக்கு, அதாவது எலெக்ஷன் கமி எலெக்ஷன் கமிஷன்லேருந்து. அப்போ நாம் தமிழர் கட்சி கண்டிப்பாக ஒரு கூட்டணியில் இருந்தால் அவருக்கு நல்லது, கூட்டணியில் இல்லை என்றால் கூட்டணிக்கு கடிதம் கடி கடினம். காரணம் அவர் ஓட்டை பிரிப்பாருங்க.
ம்.
ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகுமோ ஆகாதோ தெரியாது. ஓட்டை பிரிச்சாருன்னா அது டிஎம்கேக்கு லாபமா போகலாம், ஏடிஎம்கேக்கு லாபமா போகலாம். என்னை பொறுத்த மட்டும் அது டிஎம்கேக்கு தான் லாபமா போகும்.
ஓகே. பாமக விவகாரம் இன்னும் முடியாம போய்கிட்டே இருக்கு. லேட்டஸ்டா பேசும் பொழுது பாமக பிரச்சனைகளுக்கு திமுக தான் காரணம் அப்படின்னு அன்புமணி ஒரு பக்கமும், இல்ல அது அப்பட்டமான பொய் அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் ஒரு பக்கமும் எதிரெதிர் வாதங்களை வச்சுட்டு இருக்கிறாங்க. இங்க திமுகவை மையப்படுத்தி ஒரு கிளாஷ் போயிட்டு இருக்கு இல்லையா, இது எப்படி பார்க்கிறது?
பாட்டாளி மக்கள் கட்சி என்பது பிளவுபடுத்தி நோக்கி செல்கிறது. Very soon it will split, vertical split. அதில் அன்புமணி சொல்லுவது கரெக்ட். திமுக தான் இது இன்ஜினியரிங் பண்ணியிருக்காங்க. காரணம் அந்த நான்கு எம்எல்ஏக்களும் ஆஸ்பத்திரியில் போய் படுத்துட்டாங்க, அப்போலோல இருக்காங்க, அவங்க ஆஸ்பத்திரிக்கு போயிடுறாங்க.
ம்.
ஒரு நிலைமை எடுப்பு அவங்கெல்லாம் திமுக சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிப்பாக அன்புமணி ராமதாஸ் கையில் வந்து விட்டது. ஐயா எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு வயது தாத்தா mister S Ramadoss, doctor S ராமதாஸுக்கு கண்டிப்பாக ஒரு வயதில் முதுமை வந்து விட்டதனால் அதிகம் பேசாத இருந்தார்னா கட்சி உருப்படும், இல்லைன்னா கட்சி கடுமையான இன்னல்களுக்கு நேரிடுங்க.
தான் தான் தலைவர் அப்படிங்கிறதுல அவர் உறுதியா தானே இருக்கிறாரு.
இருக்கு. அது அன்புமணி ராமதாஸ் கிட்ட ஆர்கனைசேஷன் இருக்கு, கட்டமைப்பு இருக்குது, அது அது உறுதியா இருக்கிறாரு.
ம்.
இது முரசொலி மாறன், தயாநிதி மாறன், க கலாநிதி மாறன் சண்டை மாதிரி இது அப்பா பையனால சண்டை. ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு எதை நோக்கி கொண்டு போகிறது என்றால் சண்டை, பிளவு, மண்டையை உடச்சுக்கிறாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது.
ம்.
Simple as that.
Okay. So இது கடைசியில எப்படி ராமதாஸ் அவர்கள் ஓரம் கட்டப்படுவார் அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்ல அவர் தலைமையில பாமக இப்படியே இருக்கும், அன்புமணி புதிய கட்சி ஸ்டார்ட் பண்றதுக்கான வாய்ப்பு அப்படின்லாம் பேசுறாங்களா அது?
யார் யார் புதிய கட்சி புதிய கட்சியே இருக்காதுங்க. என்னை பொறுத்து மட்டும் Anbumani Ramadoss will take over. He will remove Mister S Ramadoss as leader. தான் வந்து உட்காந்து பாருங்க, சிம்பிள். அவரே ஏற்கனவே அவருடைய ஏ ஃபாரத்துல அவர் தான் கைது போடணும்னு வச்சிருக்காங்க. இது ஒரு குடும்ப கட்சி சண்டை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாத்தா பேரன், தாத்தா மருமகள், மருமகன் போன்ற சண்டை தான், வேற ஒண்ணுமே கிடையாதுங்க.
Okay sir. So இங்கே அதிமுக பாஜக கூட்டணியில இப்போ இந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத பேஸ் பண்ணி ஒரு பிளவு வருவதற்கான வாய்ப்பு இருக்கலாம். அதிமுக தற்போது வந்து எதுவும் பேசாம இருக்கிறாங்க. பட் இது ரொம்ப சிவியரா போகும்போது அதை முன் வச்சு வெளியே ஏதாவது பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற ஒரு பாயிண்ட் சொல்றாங்கல்ல. அண்ட் மோரோவர் அண்ணாமலை அண்ணாமலை இது ரொம்ப சிவியரா எடுத்து பேசுறதுன்றது அதிமுக பாஜக கூட்டணியை சிதைப்பதற்காக தான் முயற்சி பண்றார் அப்படின்ற ஒரு வார்த்தையை வைக்கிறாங்கல்ல.
அந்த மாதிரிலாம் டெல்லியில அந்த மாதிரி ஃபீட்பேக் இல்லவே இல்லைங்க. அதாவது அரசியல் தலைவர்கள் மத்தியில் அது மாதிரியான ஒரு குழப்ப நிலை இல்லவே இல்லை. இன்று கூட எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆதரவாளர்கள் அமித்ஷாவை சந்தித்தார்கள். இன்று கூட நான் சொல்றேன், டெல்லியில Amit Shah getting full information.
ம். ம்.
Annamalai பற்றி சொன்னீர்கள், அண்ணாமலை கண்டிப்பாக பாஜகவை வளர்த்தார், யாரும் இல்லை என்று சொல்லவில்லை.
ம்.
அண்ணாமலைக்குரிய படத்தை இடத்தை பாஜக தர இருக்கிறது, தந்திருக்கிறார்கள். மரியாதை நிமித்தமாக அவருக்கு கொடுக்க வேண்டிய பண வசதிகளும் செய்து கொடுத்திருக்காங்க. When he was chief of B J P. என் மண் என் மக்கள் யாத்திரையை பிரதமர் நாடாளுமன்றத்திலே பிரதிபலித்தார். ஆக மொத்தம் அண்ணாமலைக்கு அமித்ஷா கூறுவது wait and watch, be patient, பொறுமையாக இருங்கள் என்று தான் சொல்றார், வேற ஒண்ணுமே இல்லை. அதை ஜே பி நட்டா தெரிவித்து விட்டார்.
ம்.
அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் ஒரு மத்தியில் ஒரு உற்சாகம் இருக்கத்தான் செய்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. அண்ணாமலை தமிழக அரசியலை மாற்றி வைத்தார். ஆனால் சமீப காலமாக அண்ணாமலைக்கு எதிராக திமுகவில் பிரச்சனைகள் தான் கிளப்பி விடுகிறார்கள் என்று அண்ணாமலைக்கு அந்த விஷயம் தெரியுங்க.
ஓ ஓகே. ஸோ இப்போ இதில் இதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். முருகன் மாநாடு அதுக்கான வேலைகளை இப்போ இறங்கியிருக்கிறாங்க இந்து அமைப்புகள், பாஜக உள்ளிட்டோர்லாம் இறங்கியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து இது அரசியல் மாநாடு கிடையாது, இது முழுக்க முழுக்க ஆன்மீக மாநாடு, ஆன்மீகத்தை காக்க வேண்டிய சூழல் இருக்கிறது அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள்லாம் கூட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த முருகன் மாநாடு தமிழ்நாட்டுல எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
முருகன் மகாநாடு தமிழக அரசாங்கம் ஏற்படுத்திய முருகன் மகாநாடை விட சிறப்பாக இருக்கும்.
ம்.
ஆர் எஸ் எஸ் அமைப்பு இந்து முன்னணி அதைத்தான் செய்கிறது.
ம்.
யோகி ஆதித்யநாத்தும் பவன் கல்யாணும் வந்த பிறகு தமிழகத்தில் ஒரு உற்சாகத்தை உருவாக்கும், ஒரு it will give a pep up. அதையும் தவிர இந்துத்வா வர்சஸ் திராவிட மாடல் என்ற ஒரு ஒரு மாயை இருக்கிறதே, திராவிட மாடலை மாயையை கிழித்தெறிவார் யோகி ஆதித்யநாத் கண்டிப்பாக. ஏன் யோகி ஆதித்யநாத்
இல்ல, இதுல பேசிக்கா ஒரு விஷயம் பேசிக்கா ஒரு விஷயம் ஆஹ் மதம் சார்ந்து இப்போ ஆஹ் எடுக்கிற இந்த மதவாத அரசியல் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டுல எடுபடாது. தமிழ் மக்கள், தமிழ் சமூகம், இங்க தமிழக அரசியல்ன்றது முற்றிலும் வேறானதாக இருக்கிறது. அதை பிஜேபி புரிஞ்சுக்கவே மாட்டிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. இல்லாட்டி திருப்பரங்குன்றம் இஷ்யூவே ரொம்ப பெருசாயிருக்கணுமே, ஆனா ஆகலையே. அப்போ இந்த இடத்துல பாஜக தவறு செய்கிறது. அவங்களுடைய வியூகங்கள், மத மதத்தை வைத்து அரசியல் செய்யணும்னு எடுக்கிற வியூகங்கள் தமிழ்நாட்டுல பலிக்காது அப்படிங்கிற கருத்துக்கள் இருக்கு இல்லையா?
உண்மை உண்மை, அது யாரும் இல்லைங்கிற கரெக்ட். அதை தான் எதிர்நீச்சல் செய்து கொண்டு அரைக்கு அரசியலை செய்யக்கூடியது பாஜக.
ம்.
எது எது இல்லைங்கிறீங்களோ அது இருக்குன்னு ஸ்தாபிப்பு, அதாவது நிரூபணம் செய்வார்கள்.
இப்போ தொடர்ந்து ட்ரை பண்ண போறாங்க.
கண்டிப்பாக தொடர்ந்து ட்ரை பண்றாங்க. நிச்சயம் ஒரு நாள்ல ஒரு மாதிரி ரெண்டு எம்பில இருந்து முன்னூத்தி மூணு எம்பி வந்தாங்களே சார். அந்த ரெண்டு எம்பி இருந்ததே நான் பாஜகவை அருகில் நேரு கிட்டக்க நான் பார்த்திருக்கேனே சார்.
ம்.
குஷாபாவ் தாக்கரே ஏன் எப்போ பெரிய பெரிய லீடர்ஸ்லாம் இருந்திருக்காங்க சார் பாஜக.
ம்.
சாதாரணமா இல்ல, கே எல் சர்மா, மனோகர்லால் சோந்தி, எத்தனையோ பேர் இருந்திருக்காங்க சார். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க. அதை தவிர அடல் பிஹாரி வாஜ்பாய் போன்றவர்கள், அத்வானி போன்றவர்கள், ஜஸ்வந்த் சிங் போன்றவர்கள் எத்தனையோ. ஒண்ணு அண்ணா சாதாரணமா எடை போட முடியாது. நரே அமித்ஷாவும் நரேந்திர மோடியும் பதிமூன்று வருடங்கள் முதலமைச்சராக இருந்திருக்கிறார்கள் குஜராத்தில். ஆக மொத்தம் ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க.
ம்.
நரேந்திர மோடிக்கு வந்து ஒரு தேனி மாதிரி, உட்பெக்கர் மாதிரி கொட்டிட்டே இருக்கு. ஒரு நாள்ல ஒரு நாள் அது குண்டு போயிடுமே, அது குடி குடி போயிடுமே. அது மரங்கொத்தி மாதிரி தானே இருக்கு சார் கட்சி.
ம்.
எங்க அண்ணா நகர்ல இதே சேகர் பாபுக்கு நான் ஒரே ஒரு கேள்வி, எனக்கு தெரிஞ்சதுனால நான் சொல்றேன்.
ம்.
அண்ணா நகர் சார், ஆர்கே நகரில் டிடிவி தினகரனிடம் டெபாசிட் போன கட்சி திமுக இரண்டு மாதங்களில் மீண்டும் ஆட்சிக்கு வந்தார்களே, அது எப்படி? அந்த மாதிரி முயற்சி திருவினையாக்கும். ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க.
ம்.
முன்னதிருந்த விட இப்ப தமிழ்நாட்டுல பாஜகவை வைத்துத்தானே அரசியல் செய்கிறார்கள். அது ஒரு நடு சென்டர் பாயிண்ட்டுக்கு வந்துருச்சுங்களே. காரணம், மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி மத்திய அரசாங்கத்தில் வந்ததுனால் தான் அந்த வினை.
ம்.
காங்கிரஸ் வச்சு பேசுறாங்களா யாராவது? ஏன் சார் பாஜகவை வச்சு பேசுறாங்க? பாஜகவுக்கு ஒரு எதிர்வினை இருக்கிறது, நோ டவுட். அந்த மாதிரியான அகில இந்திய கட்சியான காங்கிரஸ் ஏங்க ட்ரை பண்ண மாட்டேங்கிறாங்க? அந்த மாதிரி நிறைய இப்ப பாலிடிக்ஸ் பண்றாங்கல்ல, சிபிஐ சிபிஎம் பண்ணக்கூடிய பாலிடிக்ஸ், திருமாவளவனுடைய பாலிடிக்ஸ் ஏன் செல்வ பெருந்தகை பண்ண மாட்டேங்க? காரணம் டெண்டர் வாங்கிட்டு வாய மூட்டின்னு போயிட்டார் அவரு.
ம்.
அதுதானே கொள்கை கூட்டணி, டெண்டர் கூட்டணி, இஎம்ஐ கூட்டணி தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி. அதனால தான் பொதுமக்கள் வெறுக்கிறார்கள். சிம்பிளா ஒண்ணு சொல்றேங்க சார் கோபி, சிம்பிள்.
ம்.
முன்னாள் அதாவது வந்தவாசி, மருடாது, ஹோசூர், ஆரணி, தேசூர் என்ற இடங்கள்லாம் நார்த் ஆர்காட் டிஸ்ட்ரிக்டா இருந்து நான் சின்ன பையனா இருந்துச்சுங்க. எனக்கு தெரிந்த ஒரு ஒரு நிலச்சுவாந்தார், அவர் மாவட்ட சாரி கிராம செயலராக இருந்தார் திமுகவில். இன்று அவர் மிக முக்கிய பதவியில் இருக்கிறார். நான் அவருடைய குழ குழந்தைகளையும் மச மனைவியார், துணை, அதாவது சன்ஸ் அண்ட் டாட்டர்ஸ் நன்னா தெரிஞ்சவங்க. இன்னைக்கு அவரை சுத்தி இருக்கவங்க எல்லாம் சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாமே எதிர்த்து இருக்காங்க. காரணம், இந்த ஒரு ஆறு மா ஆறு வருடங்கள் ஐந்து வருடங்களில் பத்தாயிரம் கோடி சேர்த்தான்னு சொல்றாங்க சார்.
ம்.
பொதுமக்களிடையே இந்த எழுச்சி வந்திருக்கிறது. அதைத்தான் மு க ஸ்டாலின் உணர வேண்டும். இந்த பொதுமக்களுடைய எதிர்ச்சி எதிர்ப்பு என்பது வாக்குகளாக மாறினால் கண்டிப்பாக திமுக தோல்வி அடையும். ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாக இருக்கிறது. கருத்து கணிப்பு அதுதான் தெரிவிக்கிறது. ஆங்கில தொலைக்காட்சி கருத்து கணிப்பு அதுதான் தெரிவிக்கிறது.
ஓகே ஓகே ஃபைன ஃபைனலா ஒரு விஷயம், இந்த முருகன் மாநாடை மையப்படுத்தி பார்க்கும் பொழுது ஹிந்துக்களினுடைய வாக்குகள் ஒட்டுமொத்தமாக பாஜக பக்கம் திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? அதனாலதான் ஒரு திமுகவுக்கு ஒரு பயம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்களா?
பல்வேறு காரணங்களுக்காக பல்வேறு ரீதியில் இந்த மகாநாடு நடத்தப்படுகிறது.
ம்.
இன்றல்ல, நாளை அல்ல, நாளை மறுநாள் அல்ல, அடுத்த மாசம் அல்ல, அடுத்த வாரம் அல்ல, அடுத்த வருடம் கூட இதற்கு பலன் கிடைத்தால் நல்லது. மெது மெதுவாகத்தான் அதை இந்துக்கள் இப்ப பாருங்க, தமிழ்நாட்டுல வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பதாயிரம் கிராமம் இருக்கு கோபிநாத்.
ம்.
முக்காவாசி ஒரு ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த கிராம தேவதைகளுக்கு நெருப்பு மிதி திருவிழா நடக்கிறது இன்றும் தமிழகத்தில். அது திராவிட மாடலா? அது
ம்.
தொண்டு தொட்டு நடக்கிறது. திராவிட கட்சி நூறு வருஷமா இருந்தா இருநூறு வருஷமா நடக்குதுங்க.
ம்.
ஆதி பராசக்தின்னு ஒரு அம்மையார், முண்டக்கண்ணி அம்மையார் எங்க கிராமத்துல ஒரு தேவதைங்க. அதுக்கு சின்ன சிலை தான் இருக்கு, தலை தான் இருக்குங்க. அதுக்கு நெருப்பு மிதியை திருவிழாங்க பாரம்பரியமா வருதுங்க.
ம்.
அதுங்க இங்க வடநாட்டில் அயல் நாட்டில் இருக்கலாம் நெருப்பு தெரிவிக்கிறதுக்கு அன்னைக்கு வராங்க. அந்த பர்டிகுலர் டே இந்த பூரத்து நட்சத்திரத்துக்கு வராங்க. அதுதாங்க இந்துத்துவா, அதுதாங்க வாக்குகளை சேர்க்கும்.
ம்.
அந்த ஒரு ரீதியில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவை பார்த்து பயப்படுகிறது, மிரளுகிறது.
ஓகே. ஸோ இந்த முருகன் மாநாடு நடக்கும் பொழுது இப்போ அதுல என்னென்ன பேசுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அடுத்த கட்ட நகர்வுகள் தெரிய வரும் அப்படின்னு எடுக்க நம்பலாம் இல்லைங்களா?
கண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட்டோ எத்தனை நிபந்தனை போட்டு இருந்தாலும் கூட அது ஒரு கருத்து கணிப்பு என்பது, பேசும் பொருள் என்பது முருகன் மகாநாட்டில் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி படிக்கிறேன்னு சொல்றாங்க.
ஆனா இப்போ இதுல
இது வந்து இன்னும் இன்னும் சிம்பிளா சொல்றேங்க. இந்த ஜியோ ஸ்டார்ல கந்த சஷ்டி கவச்சம்னு இதுல போட்டீங்கன்னா, டிவியில போட்டீங்கன்னா முப்பது கோடி காமிக்குதுங்க, தேர்ட்டி க்ரோர்ஸ் காமிக்குதுங்க.
ம்
அது எதை பிரதிபலிக்கிறது? அதுல எலக்ட்ரானிக் டிவைஸ்ல வருதுங்க. இந்த முருகன் மாநாடு நடந்த அப்புறம் இது வந்து இருபது கோடியிலேருந்து முப்பது கோடி, பத்து கோடி பேர் இந்த ஒரு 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 ஆறு மாதத்தில் தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்த முருகன் மாநாடு இருந்து பாஜக முருகன் மாநாடு மட்டும் இந்த பத்து கோடி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. What does it indicate? It indicates anti D M K feelings.
இல்ல, இந்த முருகன் மாநாடை வச்சு நீங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னா ஏற்கனவே இவங்க முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு திமுகவும் தான் நடத்தியிருக்காங்க, அரசு அரசு சார்பில் நடத்தியிருக்காங்க. அப்படி பார்த்தா இந்துக்களின் வாக்குகள் அங்கேயும் போலாம்ல. இப்ப இது இப்ப இப்படி போகும்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்ப அங்கேயும் போகும்னு ஒத்துக்கணும்ல.
இந்துக்கள் வாக்கு வச்சுதான் நாங்க வரோம்னு சீஃப் மினிஸ்டர் சொல்லியிருக்காருங்களே. நம்ம அதை அதை கண்டெஸ்ட் பண்ண வேண்டாம் வேண்டாங்க.
ஆஹ் இருக்கு இல்லையா?
அதில் மாறுபடும். அதில் மாறுபட்டால் இதுவரைக்கும் இந்துக்கள் வாக்குகள் அடித்து வந்தார்களே, அது மாறுபட்டால் கண்டிப்பாக திரு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை இறக்கும்.
ஆனா இந்த மதவாத அரசியல் தமிழ்நாட்டுல எடுபடுமா?
எடுபடுறதோ இல்லையோ, அவங்க தீபாவளிக்கும் விநாயகர் சதுர்த்திக்கும் கார்த்திகைக்கும் நம்ம வந்து ஒரு வாழ்த்து சொல்லாத இருந்து எடுபட்டுன்னு வருதுங்களே இது வரைக்கும்.
ம்
D M K they never greet on Deepavali, அது எடுபட்டு தானே வருது. அந்த மாதிரி அவங்க வந்து கிறிஸ்துவர் பண்டிகைக்கோ முஸ்லீம் பண்டிகைக்கோ சீக்கியர் பண்டிகைக்கோ சொல்ல மாட்டேன்னு சொல்லட்டும் பார்ப்போம். அதைத்தானே மறைமுகமாக மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி டெல்லியில் வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் எந்த ஆட்சி வரக்கூடாது என்று நினைத்தோமோ என்று மு க ஸ்டாலினே பெருமையுடன் சொன்னாரே, ராகுல் காந்தி முதல் பிரதமர் அமைச்சர் என்று. அது இல்லாத பொழுது பொதுமக்களிடம் திமுக மீது ஒரு அவநம்பிக்கை வந்துவிட்டது.
ம்
நம்பிக்கையாக மிஸ்டர் நரேந்திர மோடியுடைய வாக்குகள் எப்பொழுது மாறுமோ அப்பொழுது தமிழகத்தில் ஒரு மாற்றம் இருக்கும். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து. கோபிநாத்,
ஓகேங்க சார். ஸோ இத்தகைய கருத்துக்கள் பலிக்குதா இல்லையா ஃபியூச்சர்ல அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றிங்க sir.
thank you, thank you.
Sir call பண்றேங்க சார்.
Sure sure.